ஸ் பெரு புல்ஸ் மார்கெட் ஏ ஊரு மனது தாடிபார்த்தி ஸ்ரீரங்கப்புரம் மண்டலா கோபால்பேட்ட மண்டல் வனப்பதி ஜி ஏம் ரேட்டுவி ரேட்டு ரேட்டு ஒரு இரவாய் அடுத்து எவர எந்த அடுத்து எண்பை வேலு அடுத்து நீவே எந்த அட்டுநா ஒரு பதைது அப்பா வியாபாரம் ರೈತ ವ್ಯಾಪಾರ ರೈತ ಬೇರೆ ಮಾಡ್ತಾವಾ ನಂಬರ್ ಚಪ್ಪವು ಸರಿ ನೋಟೆದು ಹ್ಞೂ ಬಾಹೋದ ಪಿ ಪನಿ ಬಾತ ಹ್ಞೂ ಪಂ ನಂಬರ್ ನೈನ್ ಜೀರೋ ಸಿಕ್ಸ್ ತ್ರೀ ಫೋರ್ ನೈನ್ ಎಟ್ ಫೋರ್ ಒನ್ ತ್ರೀ పనికి మాత్రం ఫుల్ గ్యారెంటట నచ్చుతయినా ఈ రాహస్వాన్ని కాంటాక్ట్ చేసి మాట్లాడుకోవచ్చు